அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Tamil Islamic Post.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, நாம் முன்பே சொல்லியது போல பல மாதங்களாக பதிவு எந்த பதிவையுமே நமது இந்த சேனலில் பதியவில்லை. காசா உட்பட காசா சம்பந்தமான ஏராளமான பதிவுகளை அதன் உண்மையான தோற்றத்தோடு பொய் கலப்பின்றி தொடர்ந்து நாம் பதிந்து வந்தோம். அதனுடைய விளைவாக காசா சம்பந்தமான பல்வேறு பதிவுகளுக்கு பரிசளிக்கும் விதத்தில் நமது சேனல் பல்வேறு தடைகளை தொடர்ந்து சந்தித்தது. சில மாதங்கள் பதிவுகளை பதிவேற்ற முடியாத சூழலும் ஏற்பட்டது. அதனால்தான் சுமார் எட்டு மாதங்களாக எந்த பதிவுகளையுமே நாம் பதியவில்லை. காசா மக்களுடைய துயரங்களை உங்கள் கண்முன் கொண்டு வர வேண்டும் என்பது எமது விருப்பம். இதற்காக இந்த உண்மைகளை அதனுடைய உண்மையான வடிவத்தில் எடுத்து வைக்கின்ற பொழுது சிலருக்கு அது எரிச்சலை ஏற்படுத்துகிறது. அப்படி எரிச்சலை ஏற்படுத்துகின்ற பொழுது அவர்கள் செய்கின்ற சில காரியங்கள்னால பல்வேறு தடைகளை நம்முடைய சேனல் சந்தித்தது. அது பற்றி நமக்கு கவலை இல்லை. ஏனென்றால் நாம் பொருளாதார நோக்கத்திலேயோ புகழுக்காக வேண்டியோ அல்லது வேறு பல உலகாதாயங்களுக்காக வேண்டியோ இந்த சேனலை நடத்தவும் இல்லை, இந்த பதிவுகளை பதிவதும் இல்லை. நாம் இந்த சேனலை நடத்துவதும் இந்த பதிவுகளை பதிவிடுவதும் இரண்டே இரண்டு நோக்கங்களுக்காக வேண்டித்தான். ஒன்று, நாம் அறிந்த உண்மைகளை மக்களுக்கு சொல்ல வேண்டும். இரண்டு, இந்த சேனலுடைய முதல்ல முக்கியமான நோக்கமாக இருப்பதும் இப்போது முக்கியமாக நோக்கமாக இருப்பதும் இஸ்லாமிய தகவல்கள். இஸ்லாமிய தகவல்னாக்கா மற்ற சேனல்களில் பரவலாக பகிரப்படாத இஸ் ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட இஸ்லாமிய தகவல்கள், குர்ஆனை மெய்ப்பிக்கும், ஹதீஸை மெய்ப்பிக்கும் ஆய்வுகளோடு தொடர்ந்து ஆயத்துகளையும் ஹதீஸுகளையும் எடுத்து வைக்கக்கூடிய செய்திகளை சொல்வது ஒரு நோக்கமாக இருந்தது. அந்த சமயத்தில் தான் காசாவினுடைய போர் வருகின்ற பொழுது அந்த மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அந்த செய்திகள் மக்களை சென்றடைவதில்லை, பொய்யான செய்திகளை ஒவ்வொரு ஊடகங்களும் வெளியிட்டு கொண்டிருக்கிறது என்ற என்ற காரணத்திற்காக வேண்டி யாரின் மீதும் நமக்கு வெறுப்பில்லை, யாருக்கு எதிராகவும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், பேச மாட்டோம். அந்த வெறுப்பு பேச்சுக்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லை. எனது சமூகம் பாதிக்கப்படுகிறது, அந்த பாதிக்கப்படுகின்ற செய்தி மக்களுக்கு சென்றடைவதில்லை. அதில் அந்த செய்திகளில் நாம் அறிந்த செய்திகளை, நமக்கு கிடைக்கின்ற செய்திகளை உண்மையாக அதனுடைய உண்மையான வடிவத்தில் என்ன செய்யணும், எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் காசா சம்பந்தமான பல பதிவுகளை நம்ம தொடர்ந்து பதிவிட்டோம். அதில் பல பதிவுகள் நம்ம சொல்லலாம். யஹ்யா சின்வாருடைய மரணம் இது முடிவல்ல ஆரம்பம், போர்ப்படை தளபதியாக ஒரு மார்க்க அறிஞர், இது இந்த பதிவுகளெல்லாம் சிறந்த பதிவுகள். உங்களுக்கு தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் இது உண்மையிலேயே சிறந்த பதிவுகள். இந்த மாதிரி பல பதிவுகள் நம்மிடையே முஸ்லீம்களிடையே தாக்கத்தை ஏற்படுத்தாவிட்டாலும் மாற்றாரிடம் தாக்கத்தை ஏற்படுத்தியதுனால அது போன்ற பதிவுகளுக்கு எதிரான கடுமையான எதிர்ப்புகளை தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகளை வந்து நம்ம சேனல் சந்தித்தது. அதனால தான் என்ன செய்யலை, கடந்த எட்டு மாதங்களாக பதிவுகளை பதிவேற்றம் செய்ய முடியவில்லை. இது ஒரு விஷயம். இன்னும் ஒரு விஷயம் என்னன்னாக்கா, நமக்குள்ள ஒரு சின்ன சோர்வு, சோர்வடையக்கூடாது. அதாவது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து என்ன செய்ய மாட்டாங்க, முஸ்லீம் அல்லாதவங்கள் தான் சோர்வடைவாங்க, முஸ்லீம்கள் சோர்வடைய மாட்டாங்க, அடையக்கூடாது. இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு இது என்னன்னாக்கா, நம்ம பல செய்திகளை வெளியிடுறோம். அங்கே அப்படி நடக்குது, இங்கே இப்படி நடக்குது, இதெல்லாம் வெளியிடுறோம். அந்த செய்திகளுடைய தாக்கம் காசாவுக்குள்ளே என்ன செய்யல, நமக்கு சில நேரங்களில் தெரியல. அந்த மக்கள் அன்னைக்கு இருந்தது மாதிரி தான் இன்னைக்கு இருக்கிறாங்க, டெய்லி செத்து கொண்டிருக்கிறார்கள், போர் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த மக்களுடைய நிலைகளை கண்டு நம்ம என்ன செய்யறோம், உண்மையிலேயே இந்த அன்னைக்கும் கண்ணீர் வடிக்கிறோம், இன்னைக்கும் கண்ணீர் வடித்து கொண்டு தான் இருக்கிறோம். இவ்வளவு அந்த நாடு அப்படி செஞ்சு செஞ்சு இந்த நாடு இப்படி செய்வேன்னு சொல்லுது, அது எல்லாமே சொல்லளவில் நின்று விடுகிறதை ஒழிய செயலளவில் வராததுனால தான் அந்த மக்கள் என்ன செய்யறாங்க, துயரத்துக்குள்ள இருக்கிறாங்க என்கிற ஒரு ஒரு தயக்கம் நம்மகிட்ட இருந்தது. அதுவும் கூட அதுக்கு ஒரு காரணமாக இருந்துன்னு சொல்லலாம். அந்த அந்த தயக்கம் இது தேவையில்லை. நம்ம இஸ்லாமிய பார்வையில் நமக்கு எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் தயக்கமே இருக்கக்கூடாது. இல்லை, அந்த அதை தயக்கத்தை துடை தெரிந்து விட்டு துணிவோடு நம்ம என்ன செய்யணும், களத்தில் நிற்கிறது தான் இஸ்லாமிய பார்வை. ஏன்னாக்கா நபிமார்களுக்கு வராத சோதனை இல்லை. அல்லாஹ் சொல்லலாம், ஹசிபன்னாசு ஐயுத்துறக்கு ஆமன்னா, ஈமான் கொண்டு விட்டோம் என்று நம்ம சொல்ல சொன்னா மட்டும் போதும்னு அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்களா? இல்ல, தொல்லைகள் வரும், கடல் அலை போன்ற வந்து அலையலையாக தொல்லைகள் வரும். ஜுல்சிலு ஹத்தா யகூல ரசூலு வல்லதீன ஆமனு மஅஹு மதா நஸ்ருல்லாஹ். நல்லவர்களை பற்றி, நபிகளாரை பற்றி, நபிகளோடு இருந்தவர்களை பற்றி எல்லாம் சொல்லு சொல்லுகின்ற பொழுதெல்லாம் சொன்னா அவர்கள் அதாவது அசைத்தாட்டப்பட்டார்கள், அவர்கள் கடுமையான சோதனைகளுக்கும் துயரங்களுக்கும் உட்படுத்தப்பட்டார்கள். எந்த வரை எதுவரையிலும் ஹத்தா யகூலு மதா மதா நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி எப்ப வரும் எப்ப வரும் என்று அவர்கள் ஏங்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் செய்யப்பட்டாங்க, தொல்லைகளுக்கு உட்படுத்தப்பட்டார்கள் என்று என்ன செய்கிறது குர்ஆன் சொல்கிறதாக. அப்ப தொல்லைகள் வரும், அதை சகித்துத்தான் ஆகணும், அதனால நிராசையாக கூடாது என்பதுதான் இஸ்லாமிய பார்வையாக இருக்கிறது. இருந்தாலும் நமக்கு இருந்துச்சுன்னா ஒரு அந்த மக்களுடைய துயரங்க துயரங்களை கொண்டு கண்டு கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தோம். நம்ம சொல்ல பல செய்திகள் வருகிறது. ஆனால் அந்த மக்களுடைய வாழ்வில் இரண்டு வருடங்களை கடந்தும் எந்த மாற்றமும் ஏற்படவில்லையே, இன்னமும் அந்த மக்கள் துயரத்தில் தானே இருக்கிறார்கள் என்ற ஒரு கவலை நம்மை சற்று சோர்வடைய செய்தது உண்மை. ஆனாலும் அது அது நான் சொன்னது மாதிரி சோர்வடையக்கூடாது, உண்மைகளை என்ன செய்யணும் சொல்லணுங்கிறது தான் இஸ்லாமிய பார்வை. அது மாதிரி காசாவுடைய இன்றைய நிலை உங்களுக்கு தெரியும். என்னன்னா இன்னைக்கு அங்கே போர் நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டு ஆண்டுகளை கடந்தும் அந்த மக்கள் என்ன செய்றாங்க, துயரத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள், கஷ்டத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள், போர் முனையில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள், பல்வேறு இழப்புகளை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு நல்ல முடிவை ஏற்படுத்துவான். அதற்கு நம்ம என்ன செய்யணும், கண்டிப்பாக பிரார்த்திக்க வேண்டும், மனமுருகி பிரார்த்திக்க வேண்டும். அது மாதிரி சில தினங்களுக்கு முன்பு ஒரு நூத்தி நாற்பத்தி ரெண்டு நாடுகள் ஒன்று கூடி தனி பலஸ்தீனம் என்ற அந்த அங்கீகாரத்தை கொடுத்தது. அந்த அங்கீகாரம் கிட்டத்தட்ட உலகத்தினுடைய நூத்தி நாற்பத்தி ரெண்டு நாடுகள் வந்து தனி பலஸ்தீனத்தை ஏற்றுக்கொள்கிறது. ரெண்டு நாடு israel பலஸ்தீன் என்று ரெண்டு நாடை ஏற்றுக்கொண்டு கொள்ளும் விதத்தில் ஐநாவில் தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றப்பட்டது. யாரு? வல்லரசான ரஷ்யா, வல்லரசான சீனா, வல்லரசான பிரான்சு, இந்தியா போன்ற நமது நாடுகள் எல்லாம் இணைந்து இணைந்து அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அப்படி நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை வீட்டோ அதிகாரத்தை கொண்டு அமெரிக்கா தற்போது தோற்கடித்திருக்கிறது. இது ஒரு துயரமான செய்தி. அப்ப இந்த இது நமக்கு பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறது. உலகத்துல உண்டான கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி ரெண்டு முக்கால் உலகம் இப்படிதானே, உலகத்தினுடைய பெரும் பகுதி ஒரு நிலையை நிலைப்பாட்டை எடுக்கிறது. அதற்கு எதிராக அயோக்கியன் அமெரிக்கா தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த தீர்மானத்தையே தோற்கடிக்க முடியும் என்றால் இப்படி ஒரு உலக அமைப்பு எதற்கு, ஐநா போன்ற உலக அமைப்பு எதற்கு? அவைகள் செத்து சவகுழிக்குள்ளே போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அயோக்கிய அமெரிக்கா இந்த பாசிச இஸ்ரேலுக்கு துணையாக களத்தில் நிற்பதனால்தான் israel இன்னும் செய்கிறது வந்து உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். அது மாதிரி கத்தரின் மீது ஒரு தாக்குதலை israel நடத்தியது எதற்காக வேண்டி? ஹமாஸினுடைய தலைவர்களை கொலை செய்வதற்காக. இந்த தாக்குதல் கடும் கண்டனத்திற்குள்ளானதை தொடர்ந்து அரபு நாடுகள் எல்லாம் என்ன செய்றாங்க, ஒன்று கூடி கத்தர்ல ஒரு மீட்டிங் நடத்தினாங்க. அந்த மீட்டிங்ல வந்து சில விஷயங்கள்ல வீரவேசத்தோடு செய்றாங்க, அவர்கள் பேசினார்கள். அப்படி பேசப்பட்ட விஷயங்கள்ல ஒண்ணுனாக்கா, இனி எந்த இஸ்ரவேல யூதர்களும் அரபு நாடுகளுக்குள்ள நுழைவதற்கு தடையில்லை, தடை இனி நுழையக்கூடாது என்ற ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறார்கள். இது உண்மையாக இதை செயல்பட்டினால் படுத்தினால் இது வரவேற்கத்தக்க விஷயம். அது மாதிரி நேட்டோன்னு ஒரு இராணுவ கூட்டமைப்பு இருக்கா இல்லையா, அமெரிக்காவின் தலைமையில் பல ஐரோப்பிய நாடுகளை கொண்டிருக்கக்கூடிய நேட்டோ கூட்டமைப்பை போன்று ஒரு இஸ்லாமிய கூட்ட இஸ்லாமிய அரபு இராணுவ கூட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு பேச்சும் அங்கு எழுந்திருக்கிறது. அதுவும் பரிசீலனையில் பரிசீலனை செய்யப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இப்படி பல விஷயங்களை அவங்க நினைக்கிறாங்க, ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது இன்னும் ஆராய்ந்து கொண்டிருப்பதற்குரிய நேரம் அல்ல, செயல் வடிவம் காட்டுவதற்காக நேரம். காசாவில் செத்து கொண்டிருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றுவதற்கான நேரம். இந்த நேரத்தில் ஆராய்ந்து கொண்டிருக்காமல் கள நடவடிக்கைகளை, அந்த மக்களை, மக்களின் உயிர், கள நடவடிக்கை என்ன மற்றவனை அடிக்கிறதுக்கு குத்துறதுக்கு சொல்லல, செத்து கொண்டிருக்கக்கூடிய மக்களை பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கைகளை எடுப்பதற்குரிய நேரம் இது. இந்த நேரத்தில் அவர்கள் இந்த அந்த முதல்ல சொன்ன ரெண்டு விஷயங்கள், இந்த இராணுவ கூட்டமைப்பு, அது மாதிரி யூதர்களுக்கு அரபு நாடுகளுக்கு வருவதற்கு தடை போன்ற விஷயங்கள் நல்ல விஷயங்களாக இருந்தாலும் அதை அவர்கள் தீர்மானமாக செயல்படுத்துவார்கள் என்று நம்ம என்ன செய்வோம், எதிர்பார்ப்போம். அதோடு அந்த மக்களுக்கு அவங்க என்ன செய்யணும், வந்து உதவி செய்யக்கூடிய ஒரு தீர்க்கமான நிலைப்பாட்டை எடுத்து அதை உறுதியாக என்ன செய்யணும், செயல்படுத்த வேண்டிய ஒரு காலத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அது மாதிரி அந்த அரபு அந்த இஸ்லாமிய நாடுகளுடைய கூட்டமைப்பு மாநாட்டில் துருக்கி அதிபர் ரஜபு தையிப் எர்துகானுடைய பேச்சு எரிமலையாக இருந்தது என்று நான் சொல்லவில்லை. கத்தரை சேர்ந்த ஒரு சிந்தனையாளர் முகம்மது முக்தார் ஷங்கீத்தி அவர்கள் ஒரு தொலைக்காட்சிக்கு எடுத்த பேட்டியில சொல்லாரு. அந்த மாநாட்டிலேயே நெருப்பாக ஃபயராக இருந்த ஒரு பேச்சு யாருடைய பேச்சுனாக்கா இந்த ரஜபு தையிப் எர்துகான் துருக்கி அதிபருடைய பேச்சு. அந்த பேச்சிலிருந்து என்னால் பல விஷயங்களை முடிந்து புரிந்து கொள்ள முடிகிறது. ஏற்கனவே துருக்கிக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே ஒரு பனிப்போர் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. என்ற அந்த பைத்துல் முகத்தஸ் என்பதும் பலஸ்தீனம் என்பதும் உஸ்மானிய ஆட்சியாளர்களுடைய கையில் இருந்துதான் என்ன செய்யப்பட்டது, இந்த இஸ்ரேலால் அது பறிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் ஒரு பனிப்போர் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பனிப்போரின் பல பகுதியாக பல்வேறு இஸ்ரேலுக்கும் துருக்கிக்கும் இடையே பல்வேறு மோதல்கள், கருத்து அதாவது கருத்து வேறுபாடுகள் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்த மாநாட்டில் யாரு துருக்கி அதிபர் நிகழ்த்திய உரை அமைந்திருந்தது என்று சொல்லிவிட்டு அவர் மேலும் சொல்கிறார், துருக்கி ஒரு கடுமையான போருக்கான தயாரிப்புகளை செய்து வருகிறது. அந்த கடுமையான போருக்கான சிறந்த தயாரிப்புகளை செய்து வருகிறது இஸ்ரேலோடு. இந்த போர் விரைவில் எங்கிருந்து, சிரியா மண்ணிலிருந்து, சிரியா எல்லையோடு ஒட்டித்தான் துருக்கி இருக்குது. அந்த சிரிய மண்ணிலிருந்து இஸ்ரேலுக்கு எதிராக அந்த ஒரு போர் என்ன செய்யலாம், விரைவில் தொடங்கலாம். அதற்கான ஆயத்த பணிகள் நடைபெற்று வருகிறது. சிரியாவில் புதிய அரசாங்கம் வந்திருப்பதனால அந்த புதிய அரசாங்கம் சற்று நிலை பெறட்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்புல காத்திருக்கிறது. அதனால எப்போது வேணுமானாலும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கொண்டு துருக்கிக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே ஒரு போர் தொடங்குவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறது என்று அந்த கத்தரை சேர்ந்த முஹம்மதுல் முக்தார் ஷங்கீத்தி அவர்கள் ஒரு தொலைக்காட்சி அல் ஜசீராவுடைய ஒரு நேர்காணல்ல சொல்லியிருக்கிறாரு. அன்பிற்குரியவர்களே, நாம் நேரம் கிடைக்கும் போது இன்ஷா அல்லாஹ் அந்த பலஸ்தீன செய்திகளை நமக்கு மனசுல தொ- தொண்டையை துக்கம் அடைத்தாலும் கூட அந்த செய்திகளை நம்ம என்ன செய்ய முடிந்த அளவு அஹ், சொல்வதற்கு முயற்சிக்கிறோம். நீங்களும் இதை இந்த நம்முடைய சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். நம்ம கருத்தை வேண்டாதவர்கள் எவ்வளவு தீவிரமாக செயல்படுகிறார்களோ அந்த தீவிரம் நம்ம கருத்தை க- கருத்தோடு சார்ந்திருப்பவர்களுக்கு இல்லை என்பதுதான் உண்மை. எனவே இந்த சேனலை நீங்கள் உங்களுடைய ஆதரவு வலுவாக இருக்குமேயானால் நம்முடைய சேனலை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. அதற்கு அல்லாஹ் துணை செய்யட்டும். நீங்களும் உதவுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.